திருப்பாம்புரம் என். சுவாமிநாத பிள்ளை பன்னிரெண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் பிறந்தவர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு கர்நாடக இசை புல்லாங்குழல் வாத்திய கலைஞர் ஆவார். இசை மும்மூர்த்திகளில் ஒருவரான முத்துசாமி தீட்சிதரின் சீடர்களில் குறிப்பிடத்தக்கவர் சாத்தனூர் பஞ்சநாதர். தமிழ் தாத்தா உ வே சாமிநாத ஐயர் அவர்கள் பஞ்சநாதரை தஞ்சாவூர் வட்டாரத்தின் முக்கியமான இசைக்கலைஞர் என பாராட்டியுள்ளார். இத்தகைய பஞ்சநாதரின் இரண்டு முக்கிய சீடர்கள் வீணை தனம்மாள் மற்றும் நாதஸ்வர வித்வான் திருப்பாம்புரம் நடராஜ சுந்தரம் ஆகியோராவார். இவரின் மற்றொரு குறிப்பிடத்தக்க சீடர் சீடர் வயலின் வித்வான் திருக்கோடிக்காவல் கிருஷ்ணர். இவரின் ராகபாவம் பற்றி வீணை தனம்மாள் குறிப்பிடும்போது, இது போன்ற ராகபாவத்தை நான் வேறு எவரிடம் கேட்டதில்லை என்று கூறினார். முதல் முதலாக இரட்டையராக நாதஸ்வரம் வாசித்த பெருமைக்கு உரியவர்கள் நடராஜ சுந்தரமும் அவரது சகோதரர் சுப்பிரமணியமுமே ஆவார்கள். நடராஜ சுந்தரத்தின் மூன்று மகன்களில் முதலாவதான மகனாக சுவாமிநாதன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி பிறந்தார். சில காலம் நாதஸ்வரம் வாசிக்க பயின்ற பின்னர் வாய்ப்பாட்டு கற்றுக்கொள்ளத் தொடங்கினார். இவரது குரல் உடைந்து விட்டபடியால் வாய்ப்பாட்டை விட்டுவிட்டு புல்லாங்குழல் கற்றுக்கொள்ளத் தொடங்கினார். புல்லாங்குழல் வாசிப்பதற்கு வேண்டிய நுட்பங்களை தாமாகவே கற்றுக்கொண்டார். வாய்ப்பாட்டின் போது குரலில் வரும் கமகமங்களை புல்லாங்குழலில் கொண்டு வரச் செய்ய வேண்டும் என்பது அவரின் குறியாக இருந்தது. இதையும் தானாகவே பயின்றார். அதில் வெற்றியும் பெற்றார். ஆனாலும் இசையின் ஆன்மா தடம் மாறாமல் கவனமாக எடுத்துக்கொண்டார். தந்தையாரைப் போல சுவாமிநாதர் முத்துசாமி கிருதிகளில் மிகுந்த விருப்பமுடையவராக இருந்தார். அவற்றில் நல்ல தேர்ச்சியும் பெற்றார். அக்காலத்தில் பல்லடம் சஞ்சீவி, டி ஆர் மகாலிங்கம் ஆகியோர் புல்லாங்குழல் வாசிப்பதில் முன்னோடியாக இருந்தனர். இருந்தும் திருப்பாம்புரம் சுவாமிநாதர் ரசிகர்கள் மத்தியில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்தார். சுவாமிநாதர் முத்துசாமி கிருதிகளிலேயே தனது கூடிய கவனத்தை செலுத்தினார். அவரின் விளம்பகால நடையிலும் கமகமங்களை பின்பற்றி புல்லாங்குழல் இசைப்பதில் ஏறக்குறைய பாடுவது போலவே வெளிக்கொண்டு வருவதில் அவர் வெற்றி பெற்றார். சுவாமிநாதரின் இந்த பாணியை மாலி பாராட்டினார். திருப்பாம்புரம் சுவாமிநாதர் தனது இசை கச்சேரிகளில் அதிக அளவு முத்துசாமி கிருதிகளை வாசித்தார். சருத்தச ராகமாளிகை, ஸ்ரீ விஸ்வநாதம் ஆகியவற்றை கச்சேரி மேடைகளில் அறிமுகம் செய்து அவற்றை பிரபலமாக்கினார். ராமசாமியின் நூ நூற்றி எட்டு ராகதாள மாளிகாவை பொருத்தமுடன் பொறுமையுடன் கற்று பின்னர் அதனை ஆர்வமுள்ள தனது சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். முனைவர் யு கிருஷ்ணாராவ் தலைமையில் the Indian Fine Arts Society Sangeetha Kalasigamani விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வழங்கியது. சங்கீத கலாநிதி விருது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணில் சென்னை மியூசிக் அகாடமி வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று பிப்ரவரியில் காலமானார். இப்படிப்பட்ட இசைஞானிகளின் நினைவுகளை நாம் என்றும் மறவாமல் இருப்போமாக. இப்படிக்கு ஜெயபாலன் ராமையா, இசைவேளாளர் சமூக நலச் சங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.